இந்த பொருள் வாங்கினா இந்த பொருள் ஃப்ரீயா, இந்த பொருளுக்கு இந்த பொருள் எடுத்துக்கலாமா? இந்த ஃபோர் சீட்டர் டைனிங் டேபிளும் ஃப்ரீ. இதோட ரேட் பாத்தீங்கன்னா வெறும் ஏழாயிரத்தி ஐநூறு ரூபாய். காஃபி வுட் மரம் டோட்டலா ஃப்ரீ. தேவையான ஒரு ப்ராடக்ட் பிளஸ் இதை ஃப்ரீயா எடுத்துக்கலாம். இந்த சேர் வந்து முன்னூத்தி ஐம்பது ரூபாய். ஸோ கிரைண்டரு இது மாதிரி பொருள்லாம் நம்ம ஃப்ரீயா கொடுக்கவே முடியாது. பட் சம்மருக்கு ஒரு சூப்பரான ஒரு ஆஃபர் கொடுப்போம். நீங்க வந்து அழகா ஸ்கிரீன் வாங்கி தொங்க விட்டுக்கலாம். இந்த நாலுமே வந்து ஒரே செட்டா ஒரு ஆள் எடுத்துட்டு போய்க்கலாம். அப்புறம் பட்டர்ஃப்ளையோட ஒரு டூ பர்னர் ஸ்டவ் இருக்கு. ஃப்ரீ ப்ராடக்ட்டை நீங்க எடுத்துட்டு போகலாம். எட்டு அடி நோட்டீஸ் போர்டும் வந்து நீங்க ஃப்ரீயா எடுத்துக்கலாம். ஸோ இங்க இருக்க ப்ராடக்ட்ல நீங்க ஒவ்வொரு ப்ராடக்ட்டும் வாங்க வாங்க இந்த ஃப்ரீ ப்ராடக்ட் எல்லாம் நீங்க எடுத்துட்டு போகலாம். வணக்கம் மக்களே, நான் கார்த்திக் சுந்தரம். இது உங்க ReGenF கம்பெனி. இங்க நமக்கு வந்து ஒரு கொடுமையான சம்மர் ஒன்று போயிட்டு இருக்கு. நம்மளால வெளியே எங்கேயுமே போக முடியல. ஸோ இந்த மாதிரி இருக்கிற சுச்சுவேஷன்ல ஒரு கூலான ஒரு ஆஃபர் கொடுக்கலாம்னு சொல்லி தான் நம்ம இந்த ஆஃபர் இன்ட்ரடியூஸ் பண்றோம். இந்த ஆஃபர் பாத்தீங்கன்னா இந்த பொருள் வாங்கினா இந்த பொருள் ஃப்ரீயா, இந்த பொருளுக்கு இந்த பொருள் எடுத்துக்கலாமா அப்படின்னு நீங்க நினைக்கிற அளவுக்கு ஒரு சூப்பரான ஒரு ஆஃபர் தான் நம்ம கொடுக்க போறோம். நிறைய ஆஃபீஸ் ஃபர்னிச்சர்ஸ் வந்திருக்கு, நிறைய ஹோம் ஃபர்னிச்சர்ஸ் வந்திருக்கு. இது எல்லாத்தையுமே வந்து ஒன் பை ஒன்னா நீங்க அப்படியே பாத்துக்கலாம். இந்த பொருட்கள் எல்லாமே ஃப்ரீன்னு நான் சொன்னா நீங்களே நம்ப முடியாது. அந்த அளவுக்கு ஒரு சூப்பரான ஒரு கூலான ஒரு ஆஃபர் தான் நம்ம கொடுக்க போறோம். இது வரைக்கும் நம்ம சேனலை பார்த்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கீங்கன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்பதான் நம்ம போடுற இந்த ஆஃபர், இந்த பொருட்கள் எல்லாம் உங்களுக்கு உடனே உடனே வந்து சேரும். நம்மளோட ஸ்டோர் எங்க இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா பொள்ளாச்சி மெயின் ரோட்ல Sundarapuram சிக்னல் கிட்ட அன்னபூர்ணா ஹோட்டல் இருக்கும். அதுக்கு ஆப்போசிட்ல உள்ள எஸ்பி டவர் காம்ப்ளெக்ஸ்ல தான் நம்ம லொக்கேட் ஆயிருக்கோம். ஸோ உங்களுக்கு தேவையான பொருட்கள் இந்த வீடியோல இருக்கு அப்படின்னு நீங்க பாத்தீங்கன்னா கீழே தெரியுற நம்பருக்கு கால் பண்ணி கன்ஃபார்ம் பண்ணிட்டு இங்க வாங்க. ஸோ நம்மகிட்ட இப்போ என்னெல்லாம் ப்ராடக்ட் இந்த சூப்பரான ஒரு கூலான ஆஃபர்ல இருக்குன்றதை ஒன் பை ஒன்னா பார்த்துடலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இப்போ நம்ம கிட்ட என்னெல்லாம் ஃப்ரீ ப்ராடக்ட் இருக்கு, அதோட ஒர்த் எவ்வளோ அப்படின்றத பாத்துருங்க. இந்த சேர் வந்து முன்னூத்தி ஐம்பது ரூபாய். ஸோ நீங்க தாராளமா வந்து ஏதாவது ஒரு ஃப்ரீ ப்ராடக்டா இதை எடுத்துட்டு போகலாம். இந்த காஃபி வுட் மரம் டோட்டலா ஃப்ரீ நாலாயிரத்தி எட்நூறு ரூபாய் நம்ம போட்டிருந்தது. ஸோ இதை நீங்க வந்து தாராளமா வந்து ஃப்ரீயா எடுத்துட்டு போகலாம். ஆஃபீஸ் டேபிள்ஸ் நம்ம கிட்ட நிறைய இருக்கு, அடுத்தடுத்து பார்க்க போறோம். ஸோ அந்த ப்ராடக்ட் எல்லாம் நீங்க எடுக்கும்போது இதெல்லாம் ஆஃபீஸ்க்கு நல்லாவே யூஸ் ஆகும். அப்புறம் இந்த ஒரு கம்ப்யூட்டர் டேபிள், ஒரு சிம்பிள் கம்ப்யூட்டர் டேபிள், இது வந்து ஆயிரத்தி இரநூத்தி ஐம்பது ரூபாய். ஸோ இதுவும் வந்து நீங்க உங்களுக்கு தேவையான எடுத்துட்டு போகலாம்.
ஏசி ஸ்டெபிளைசர் சிஸ்காமோடது த்ரீ கேவிஏ கெப்பாசிட்டி. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து மூவாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு சொல்லியிருந்தோம். இப்போ நீங்க வந்து உங்களுக்கு தேவையான ஒரு ப்ராடக்ட் பிளஸ் இதை ஃப்ரீயா எடுத்துக்கலாம். ஓரியன் கிரைண்டரு டூ லிட்டர் கெப்பாசிட்டி பக்காவான கண்டிஷன்ல இருக்கு. ஸோ கிரைண்டரு இது மாதிரி பொருள்லாம் நம்ம ஃப்ரீயா கொடுக்கவே முடியாது. பட் சம்மருக்கு ஒரு சூப்பரான ஒரு ஆஃபர் கொடுப்போம் அப்படின்னு சொல்லி நம்ம வந்து இந்த ஆஃபர் கொடுத்துருக்கோம். இந்த ஒரு ஸ்கிரீன் ஸ்டாண்ட் வேற நம்ம கிட்ட இருக்கு. இதுல நீங்க வந்து அழகா ஸ்கிரீன் வாங்கி தொங்க விட்டுக்கலாம். இந்த நாலுமே வந்து ஒரே செட்டா ஒரு ஆள் எடுத்துட்டு போய்க்கலாம். இந்த கீழே இருக்க டேபிள் வந்து ஃப்ரீ கிடையாது. அதோட ரேட் வந்து ஒன்பதாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபாய். ஸோ அதை எடுத்தீங்கன்னாலும் நீங்க இது மேல இருக்க ஏதாவது ப்ராடக்ட் வந்து ஃப்ரீயா எடுத்துக்கலாம். அப்புறம் பட்டர்ஃப்ளையோட ஒரு டூ பர்னர் ஸ்டவ் இருக்கு. ஸோ நீங்க எவ்வளவு தூரத்துக்கு குயிக்கா நீங்க வந்து ப்ராடக்டை எடுக்கிறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ உங்ககிட்ட இங்க இருக்கிற ப்ராடக்ட்ல மேஜரான ஃப்ரீ ப்ராடக்டை நீங்க எடுத்துட்டு போகலாம். அடுத்து பாத்தீங்கன்னா இந்த ஸ்மால் டோர் கபோர்டு. ஸோ இதுலேயும் வந்து மல்டிபிள் போர்ஷன்ஸ் இருக்கு. இதை வந்து எப்படி வேணாலும் நம்ம மல்டி பர்பஸ்க்கு யூஸ் பண்ணலாம். இதுவும் வந்து ஃப்ரீ தான். அதே மாதிரி தான் இந்த ஃபோர் சீட்டர் டைனிங் டேபிளும் free. Four seater dining table வந்து ஃப்ரீயா நீங்க எடுத்துக்கலாம். அப்புறம் இந்த எட்டடி நோட்டீஸ் போர்டும் வந்து நீங்க ஃப்ரீயா எடுத்துக்கலாம். ஸோ இங்க இருக்க ப்ராடக்ட்ல நீங்க ஒவ்வொரு ப்ராடக்ட்டும் வாங்க வாங்க இந்த ஃப்ரீ ப்ராடக்ட் எல்லாம் நீங்க எடுத்துட்டு போகலாம். இப்போ இந்த கூலான ஆஃபர்ல நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்க போற ப்ராடக்ட் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த ஒரு சூப்பரான ரோஸ்வுட் கேட்டகரி சோஃபா தான். பக்காவான கண்டிஷன். சோஃபாவோட கலர்ஸ் பாருங்க, நல்ல டார்க் கலர் கோல்டன் டிசைன்ஸோட வந்திருக்கு. எப்படி இருக்கு பாருங்க கலர். ஸோ இதோட ரேட் பாத்தீங்கன்னா பன்னெண்டாயிரத்தி முந்நூறு ரூபாய். நல்ல ஹெவி லோடட். இந்த பன்னெண்டாயிரத்தி முந்நூறு ரூபாய்க்கு இந்த three plus one plus one seater sofa வாங்குனீங்கன்னா உங்களுக்கு இந்த சம்மருக்கு ஒரு செம்ம கூலான ஆஃபர் என்ன கிடைக்க போகுதுன்னு பாத்தீங்கன்னா இந்த ஃபோர் சீட்டர் டைனிங் டேபிள். இந்த சோஃபா வாங்குனீங்கன்னா இதை அப்படியே ஃப்ரீயா எடுத்துட்டு போய்க்கலாம். ஸோ இந்த ஃபோர் சீட்டர்ல பாத்தீங்கன்னா ஒரு ஒரு டூ சீட்டர் மட்டும் பக்கா கண்டிஷன்ல இருக்கும். டூ சீட்டர் வந்து கொஞ்சம் சர்வீஸ் நீடா இருக்கு. ஸோ இந்த டைனிங் டேபிளை நீங்க ஃப்ரீயா எடுத்துட்டு போய்க்கலாம். நம்மளோட ஆஃபர்ல ஏழாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு மேல நீங்க பில் போட்டீங்க அப்படின்னா முன்னாடியே காமிச்ச மாதிரி நிறைய ப்ராடக்ட் வந்து ஃப்ரீயா எடுத்துட்டு போகலாம். ஃப்ரீ ப்ராடக்ட் எல்லாம் நீங்க பாத்துட்டீங்க. இப்போ நீங்க பார்க்க போறது வந்து அடுத்து ஒரு three plus one plus one seater sofa. இதுக்கு நீங்க எதை வேணாலும் நீங்க ஃப்ரீயா எடுத்துக்கலாம். ஸோ நீங்க இந்த இந்த சோஃபாவோட ரேட்லாம் நீங்க கேட்டீங்கன்னா வந்து ரொம்ப ஆச்சரியப்படுவீங்க. பக்கா கண்டிஷன்ல இருக்கு. இதுவும் நல்ல ஒரு ப்ரௌன் ஷேட்ல நல்ல ஒரு கோல்டன் கலர் வித் சில்வர் ஸ்டோன்லாம் கூட வச்சிருக்காங்க. இதோட ரேட் பார்த்தீங்கன்னா வெறும் ஏழாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு நீங்க எடுத்துட்டு போகலாம். நல்ல ஹெவி லோடட் குஷன் தான். குஷன்லாம் இறங்கவே இல்லை, அப்படியே கண்டிஷனா இருக்கு. இந்த சோஃபா வந்து ஏழாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு நீங்க எடுத்துக்கலாம் with any one free product. இப்போ நம்ம அப்படியே கட்டில் கேட்டகரி எல்லாமே பார்த்துடலாம். நம்மளோட இந்த கூலான ஆஃபர் உங்களுக்கு என்னன்ற தெரியும். ஏழாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு மேல பில் போடுற ஒவ்வொரு கஸ்டமருக்குமே வந்து நம்ம கிட்ட இருக்க அந்த ஃப்ரீ ப்ராடக்ட். இப்போ பாத்தீங்கன்னா இந்த ஸ்டீல் காட்டு டபுள் சைஸு நல்ல ஒரு மேட் ஃபினிஷிங்ல வரும். நீங்க பாத்தீங்கன்னா அவ்வளோ ஒரு பக்காவானது. இந்த பிரவுன் கலர் பேப்பர் ஒட்டி இதை எடுத்துட்டு வந்திருக்காங்க. ஸோ அதுதான் டேமேஜ்லாம் எதுவும் இல்லை. பக்காவான இந்த ஸ்டீல் டபுள் சைஸ் காட் வந்து வெறும் மூவாயிரத்தி ஐநூறு ரூபாய். ஸோ நீங்க இந்த காட் வாங்குறீங்க, இந்த ஸ்டீல் காட் வாங்குனீங்கன்னா இதோட சேர்த்து இன்னும் ஏழாயிரத்தி ஐநூறு ரூபாய் வர்ற மாதிரி ஒரு ப்ராடக்ட் நீங்க எடுத்தீங்கன்னா தான் உங்களுக்கு அதுல இருக்கிற ஏதாவது ஒரு ஃப்ரீ ப்ராடக்ட் வரும். அடுத்ததா நீங்க பார்க்க போறது வந்து ஒரு king size with multiple storage, ஒரு ஃபோர் பார்ட்டிஷனா பிரிஞ்சிருக்க ஸ்டோரேஜாவே வந்துடும். நீங்க தாராளமா இந்த காட்டை எடுத்துட்டு போகலாம். இங்க பாருங்க, இதுல இந்த பிளாஸ்டிக் கவர்லாம் போட்டு வச்சிருக்காங்க தூக்குறதுக்காக. இங்க பாருங்க, இது மாதிரி ஒரு நாலு பார்ட்டிஷன் வந்துடும். மேல வந்து அந்த பெயிண்ட் யூஸ் பண்ணதுக்கு உண்டான மார்க் தான் இருக்கு. அது வீட்டில் வந்து பெயிண்ட் அடிச்சது வந்து இது மேல லைட்டா மார்க் ஆயிருக்கு. மித்தபடி பக்கா கண்டிஷன்ல இருக்கு. இந்த king size cot with multiple storage வர்றது வந்து பாத்தீங்கன்னா வெறும் பதினோராயிரத்தி ஐநூறு ரூபாய் with any free product. So நீங்க தாராளமா எடுத்துட்டு போகலாம். பதினோராயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு இந்த காட்டையும் எடுத்துட்டு ஒரு ஃப்ரீ ப்ராடக்ட்டும் வாங்கிட்டு போயிடலாம். அடுத்ததா நீங்க பார்க்க போறது ஒரு சிங்கிள் காட் வித் நல்ல ஒரு ஹெவியான மேட்ரிஸ். இங்க பாருங்க, மேட்ரிஸே வந்து அவ்வளோ ஹெவியா இருக்கு. இதுக்கு வந்து நம்ம ஒரு சிங்கிள் காட்டுக்கு நம்மளோட பிரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் மூவாயிரத்தி முந்நூறு ரூபாய் தான். மேட்ரிஸோடவே எடுத்துட்டு போகலாம். உங்களுக்கு வந்து எனக்கு குயின் சைஸ் வேணும் இல்லை கிங் சைஸ் வேணும்னா இது ரெண்டையுமே நீங்க சேர்த்து எடுத்துக்கலாம். ஸோ பக்காவான கண்டிஷன்ல இருக்கிற இந்த சிங்கிள் காட் வந்து மூவாயிரத்தி முந்நூறு ரூபாய். காட் நீங்க வந்து ஒரு காட்டும் வாங்கிக்கலாம், ரெண்டு காட்டும் வாங்கிக்கலாம். ஸோ பில் வந்து ஏழாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு மேலே போடணும். ஸோ அப்போ தான் உங்களுக்கு ஃப்ரீ ப்ராடக்ட் கிடைக்கும். ஸோ இதோட சேர்த்து நீங்கள் வேற எந்த ப்ராடக்ட் வேணாலும் கம்பைன் பண்ணி எடுக்கலாம். ஸோ இந்த கூலான ஆஃபரில் நம்ம அடுத்து பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா இந்த த்ரீ சீட்டர் சோஃபா.
என்ன ஒரு காம்பினேஷன்ஸ் ஆஃப் கலர்ஸ் பாருங்க. இது வந்து ஜஸ்ட் ஐயாயிரத்தி முந்நூறு ரூபாய் தான். ஒரு த்ரீ சீட்டர் வித் நல்ல ஹெவி லோடட் குஷனோட வந்துடும். இந்த சோஃபா பார்த்தீங்கன்னா வெறும் ஐயாயிரத்தி முந்நூறு ரூபாய்க்கு நீங்க எடுத்துட்டு போகலாம். ஸோ இதுவும் வந்து நீங்க இன்னொரு ப்ராடக்ட் ஆட் பண்ண வேண்டியது வரும். வாங்குனீங்க அப்படின்னா கண்டிப்பா வந்து உங்களுக்கு வந்து ஒரு ஃப்ரீ ப்ராடக்ட் கண்டிப்பா இருக்கும். ஃப்ரீ ப்ராடக்ட்லாம் வச்சிருக்க இந்த எல் ஷேப் டேபிள் தான் நம்ம பார்க்க போறோம். இதுவும் வந்து ஒரு மல்டி பர்பஸ் டேபிள், நிறைய டிராஸ் எல்லாமே வந்துடும். ஸ்டோரேஜோட இருக்கு, கீ எல்லாமே இருக்கு. எப்படி இருக்கு பாருங்க. ஸோ இந்த டேபிளோட ரேட் பார்த்தீங்கன்னா ஒன்பதாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபாய். ஸோ நீங்க இதை எடுத்தீங்கன்னாலும் இது மேல இருக்கிற ஏதாவது ஒரு ப்ராடக்டை நீங்க ஃப்ரீயா எடுத்துட்டு போகலாம். அடுத்ததா பார்த்தீங்கன்னா இந்த bamboo sofa three plus one plus one அப்படியே புதுசா இருக்கு. பட் குஷன்ஸ் எதுவும் கிடையாது. நல்ல ஒரு ஹெவியான மேம்பு, நாட் எல்லாம் அவ்வளோ பக்காவா இருக்கு. இது நீங்க வந்து உங்களுக்கு தேவைன்னா எடுத்துக்கலாம். இதோட ரேட் பாத்தீங்கன்னா ஒன்பதாயிரத்தி இருநூறு ரூபாய். ஒன்பதாயிரத்தி இரநூறு ரூபாய்க்கு எடுத்து நீங்க நம்ம கிட்ட இருக்க ஒரு ஃப்ரீ ப்ராடக்டை தாராளமா எடுத்துட்டு போகலாம். பக்கா கண்டிஷன்ல இருக்கு. அடுத்ததா பாத்தீங்கன்னா இந்த திவான் பியூர் உட்டன்ல பண்ணிருக்கு. இந்த திவான் வந்து செம்மையா இருக்கும். ஒரு காட்டாவும் யூஸ் பண்ணலாம், திவானாவும் யூஸ் பண்ணலாம். ஒரு மேட்ரஸ் வந்துடும், பெட் ஸ்ப்ரெட் வந்துடும், பியூர் உட்டன். இதோட ரேட் பாத்தீங்கன்னா பத்தாயிரத்தி எட்நூறு ரூபாய். ஸோ ஆஃபர் வந்து உங்களுக்கு கொடுத்துருக்க இந்த ஆஃபர்ல நீங்க என்ன ப்ராடக்ட் வேணாலும் எடுத்துக்கலாம். யார் வேகமா வர்றீங்களோ அவங்கெல்லாம் தான் வந்து இதுல இருக்க ஃப்ரீ ப்ராடக்ட்ல உங்களுக்கு ரொம்ப நெசசரியா இருக்கிறத நீங்க ஈஸியா எடுத்துட்டு போகலாம். ஃப்ரீ ப்ராடக்ட் எல்லாமே போயிருச்சு அப்படின்னா இருக்கிறதுல ஒரு ஃப்ரீ ப்ராடக்ட்டை தான் நீங்க எடுக்க வேண்டியது வரும். ஸோ அதனால வந்து எவ்வளோ குயிக்கா நீங்க ஆர்டர் பிளேஸ் பண்ண முடியுமோ பண்ணிக்கோங்க. நம்ம முன்னாடியே சொல்லியிருந்த மாதிரி நம்ம கிட்ட நிறைய ஆஃபீஸ் ஃபர்னிச்சர்ஸ் வந்திருக்கு. இப்போ நீங்க பாத்தீங்கன்னா இந்த த்ரீ கேபினெட் வர்ற மாதிரியான சிஸ்டம் டேபிள் வந்து பாத்தீங்கன்னா ஃபுல்லா வந்து புதுசாவே இருக்கு. வயர் வந்து அட்டாச்சா இருக்கு, பக்கா கண்டிஷன்ல இருக்கு. மூணு பிளக் பாயிண்ட் வந்துருது. எல்லாமே வந்து கீபோர்ட் ட்ரேயோட வந்துடும். பாத்தீங்கன்னா தெரியும். இந்த த்ரீ கேபினெட் இருக்கிற கம்ப்யூட்டர் செட் வந்து பாத்தீங்கன்னா வந்து ஆறு தொள்ளாயிரம். நீங்க இந்த ஆறு தொள்ளாயிரம் எடுக்கும்போது அங்க இருக்க நோட்டீஸ் போர்டோ இல்லை இன்னொரு கம்ப்யூட்டர் டேபிளோ தாராளமா எடுக்கலாம். இது மாதிரி நம்ம கிட்ட ரெண்டு செட் இருக்கு. ஸோ இந்த ரெண்டு செட்டையும் நீங்க தாராளமா யூஸ் பண்ணிக்கலாம். பவர் பிளக் பாயிண்ட் எல்லாமே வந்துடும். ஸோ கம்ப்யூட்டர் செட் இந்த த்ரீ கேபினெட் வந்து ஒன்று ஆறு தொள்ளாயிரம். அடுத்ததா பாத்தீங்கன்னா இந்த கம்ப்யூட்டர் டேபிள், இதுவும் கீபோர்ட் ட்ரே எல்லாமே வந்துடும். அப்படியே புதுசா இருக்கு.
இது வந்து ஆயிரத்தி ஐநூறு ரூபாய். அடுத்ததா ஒரு பக்காவான ஒரு reception table, கம்ப்யூட்டர் டேபிள், multi பர்பஸாக வச்சுக்கலாம். இங்க நீங்க பார்த்தீங்கன்னா மூணு ட்ரா வித் கீ, ஃபுல்லாகவே லாக் ஆயிரும், எதுவுமே ஓப்பன் ஆகாது. ஸோ இந்த செட் பார்த்தீங்கன்னா நாலாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபாய். ஸோ இந்த கம்ப்யூட்டர் டேபிள் கீபோர்ட் ட்ரேயும் இருக்கும், ப்ளஸ் த்ரீ ட்ராஸோட வந்துடுது. ஸோ இது நாலு தொள்ளாயிரம், இது வந்து ஆயிரத்தி ஐநூறு. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஒரு மேம்போவோட ஒரு டீப்பாய் இருக்கு நம்மக்கிட்ட. ஸோ கீழே ஒரு லேயர் வந்துடுது. இது வந்து ஜஸ்ட்டு ரெண்டு எழுநூறு. இங்கே நாட்லாம் பாருங்க எவ்வளோ நெருக்கமாக போட்டிருக்காங்க. மேலே வந்து ஒரு பிளைவுட் டாப்போட சேர்த்து ஒரு ஃபேப்ரிக் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸோ நல்ல ஒரு டீப்பாயாக யூஸ் பண்ணலாம். ரெண்டு எழுநூறுக்கு நீங்கள் தாராளமாக எடுத்துகிட்டு போகலாம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இந்த கம்ப்யூட்டர் டேபிள், இது வந்து சிபியு கேபினட்டோட வந்துடும், கீபோர்ட் ட்ரே வந்துடும். வெறும் மூவாயிரத்தி எழுநூறு ரூபாய்க்கு ஒரு கம்ப்யூட்டர் டேபிள், கீபோர்ட் ட்ரே, கீழே ஒரு storage, C P U cabinet with roller. வெறும் மூவாயிரத்தி எழுநூறு ரூபாய்க்கு இந்த டேபிள் நீங்கள் எடுத்துக்கலாம். அடுத்ததாக லாஸ்ட் அண்ட் ஃபைனல் ப்ராடக்டாக நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பக்காவான ரோஸ்வுட் கேட்டகிரியில் இருக்கிற ஒரு சோஃபா வித் வெல்க்ரோ, வெல்க்ரோ போட்டு ஒட்டுற மாதிரி இருக்கும். பக்காவான கண்டிஷன்ல இருக்கு. உள்ளேயுமே வந்து உடன் எல்லாமே பக்காவா இருக்கு. இதோட ரேட் பார்த்தீங்கன்னா இந்த three plus one plus one wooden rosewood category sofa with cushion வந்து ஒன்பதாயிரத்தி எழுநூறு ரூபாய். ஸோ இப்படி நம்மக்கிட்ட இருக்கிற எந்த ப்ராடக்ட் வேணாலும் நீங்கள் வந்து எடுக்கலாம். ஏழாயிரத்தி ஐநூறு ரூபாய் மேலே போச்சு அப்படின்னா உடனே நீங்கள் நம்மக்கிட்ட இருக்க ஃப்ரீ ப்ராடக்ட்ல ஏதாவது ஒன்று தாராளமாக எடுத்துகிட்டு போகலாம். ஸோ இந்த கூலான ஆஃபர் உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும்.